ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷ விதமாக வேதாகம பொக்கிஷசாலையிலிருந்து மறுபடியுமாக ஆண்டவருடைய உண்மைகளை கவனிக்கப் போகின்றோம். இன்றைய நாளில் நாம் தெரிந்து கொண்ட தலைப்பானது அருவருப்பான ஜெபம் அப்படின்ற தலைப்பில் ஒரு சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி உலகத்துக்குள்ளாக இந்த ஒரு கிறிஸ்துவ ஐக்கியத்துக்குள்ளாக நம்ம கவனிக்கும் பொழுது விசேஷ விதமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரியம்தான் ஜெபம் அப்படின்ற ஒரு காரியம். பல்வேறு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரியங்கள் வந்து செயல்படுத்தப்படுகின்றன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதிகாலையில் ஜெபம், அப்புறம் இரவு ஜெபம், முழு இரவு ஜெபம், உபவாச ஜெபம், இந்த மாதிரி பல வகையில் இந்த ஜெபங்கள் வந்து ஏறெடுக்கிறாங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். அது வந்து பிதாகிய தேவன் கூட இணைந்திருக்கக்கூடிய ஆண்டோடைய கிருபையை பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு வழி, ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அநேகர் பார்த்தீங்கன்னா அதை வந்து ரொம்ப பக்தியாக வந்து செய்கிறாங்க. அப்போது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அருவருப்பான ஜெபம் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், அதில் நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் வேதத்துக்கு செவி கொடுக்காம வேதத்தை கேட்காம ஜெபிக்கிறாங்களோ அவளுடைய ஜெபம் வந்து அருவருப்பானது அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக போடப்பட்டிருக்கும். அப்போது நம்முடைய ஆண்டவர் என்ன விரும்புகிறான்ற ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிட்டார். ஜெபமானது நம்ம தேவன் கூட உறவாடக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஏற்பாடு. அந்த ஏற்பாடை எப்படி செய்யணுன்றது பார்த்தீங்கன்னா அந்த வசனம் சொல்லுது, வேதத்தை கேளாதபடிக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தேவனுடைய தெய்வீகமான சட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த சட்டம் என்ன சொல்லுது, எப்படியாக ஒரு மனுஷன், ஒரு கிறிஸ்தவன் விசுவாசிக்கணும், எப்படியாக தன்னை அர்ப்பணிக்கணும், எப்படி ஜெபிக்கணும், இப்படி அநேக உண்மைகளை சட்டங்களாக எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு வேதாகமத்தில். இதெல்லாம் கவனிக்காம இதன் அடிப்படையில் யாராவது ஒருத்தங்க ஜெபிக்காம போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஜெபம் முற்றிலுமாகவே 100% அருவருப்பான ஒரு ஜெபமாக தான் தேவனுடைய பார்வை இருக்குன்றதை மிக தெளிவாக சொல்லி காமிக்கிறார். அப்போது இன்னைக்கு ஜெபம் சொல்லக்கூடிய அந்த ஒரு காரியத்தை உலகத்துக்குள்ள மிக பிரம்மாண்டமாக என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் செய்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது அவங்க கொஞ்சம் யோசிக்கணும், நாம் வேதத்துக்கு முழுவதுமாக செவி கொடுத்து தான் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோமா அப்படின்றத என்ன பண்ணணும்னா நிச்சயமாக கவனிக்கிறோம். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு காலாங்காலமாக செய்யக்கூடிய அநேக ஜெபங்கள் பார்த்தீங்கன்னா அருவருப்பானதாக தான் பார்க்கப்படுகின்றது. அது நிச்சயமாகவே தொடர்ந்து அப்படி தான் இருக்கும். எப்பொழுது அவர்கள் வேதத்தினுடைய சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாங்களோ அப்போ அது நிச்சயமாகவே வந்து ஒரு அருவருப்பான ஜெபமாக தான் கருதப்படுகின்றதை பார்த்தீங்கன்னா தேவன் சொல்றார். அப்படின்னா எப்படி ஜெபிக்கணும், யாருடைய ஜெபத்தை கேட்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரெண்டு முக்கியமான வசனங்கள் மட்டும் உதாரணமாக கொடுத்து நான் முடிக்கிறேன். பாருங்க, யாக்கோபுல 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கும்போது அந்த இடத்துல வந்து சொல்லுவார், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளது அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா சொல்லுவார். அடுத்து பார்க்கும்போது நீதிமொழிகளில் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் வாசிக்கும்போது நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இந்த ரெண்டு வசனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வந்து ஒரு சட்ட நடைமுறைகளை சொல்லி காமிக்குது. அதை குறித்து கூட பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் நம்ம விவரமாக கவனிக்கலாம். அப்போது இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட தலைப்பானது அருவருப்பான ஜெபம். அப்போது ஜெபம் எப்பொழுது அருவருப்பாக எண்ணப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யார் யாரெல்லாம் வேத பிரமாணத்திற்கு சட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் செவி கொடுக்காமல் ஜெபிக்கிறாங்களோ அந்த ஜெபம் அருவருப்பானது. அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் தவிர்க்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.